السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. لا حول ولا قوة إلا بالله العلي العليم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், மேலும் குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம், நம்மை சார்ந்த நம்முடைய குடும்பத்தார்கள், அகில முஸ்லிம்கள், முஃமின்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல் பகீலு மன் துக்கிர்து இன்தஹு ஃபலம் யுஸல்லி அலைஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு கஞ்சன் என்பவன் யாரிடத்தில் நான் நினைவு கூறி அவன் என் மீது சலாம் சொல்லவில்லையோ அவன் கஞ்சன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நீங்கள் எல்லாம் கஞ்சனமா கஞ்சனா இருக்க விரும்புகிறீர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹம்மது என்று சொன்னால் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் கூறுவதல்ல. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவு கூறப்பட்டாலே அவர்கள் மீது சலாம் சொல்லணும், ஸலவாத் சொல்ல வேண்டும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர் நினைவு கூறும் பொழுதெல்லாம் நீங்கள் ஸலவாத் கூறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த உலகத்துல எத்தனையோ தலைவர்கள் உருவாகி பெரும் பெரும் புரட்சிகளை, சிறப்புகளை, பெரும் பெரும் விஷயங்களை எல்லாம் செய்து மரணித்திருந்தாலும், எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆளுமைகளாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய சிறப்புக்குரியவர்களாக இருந்தாலும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த உலகத்தில் ஆரம்பம் முதல் இறுதி வரையுள்ள எல்லா தலைமைக்கும், எல்லா தலைவர்களுக்கும், எல்லா ஆளுமைகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தலைவர்.
இந்த உலகத்தில் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ வாழ இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தலைமை பண்பை பாதுகாக்க வேண்டும், எவ்வாறு தலைமை பண்பை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று முன்னுதாரணமாக வாழ்ந்து சென்றிருக்கின்றார்கள் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த தலைவர் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அலெக்சாண்டர், நம்ம அலெக்சாண்டர் கேள்விப்பட்டிருப்போம், காமராஜர் கேள்விப்பட்டிருப்போம். அலெக்சாண்டர் மூணு வருஷம் இருந்தா இந்த நாட்டையே இந்த உலகத்தையே அவர் கைப்பற்றி இருப்பாரு. காமராஜர் இன்னும் மூணு வருஷம், இந்த மூணு வருஷம் அல்ல இன்னும் அஞ்சு வருஷம் இந்த தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருந்தா இந்த தமிழ்நாட்டையே மாத்தி இருப்பாரு. அதே போன்று அப்துல் கலாம் ஐயா பிரசிடென்டாக இருந்தால் இந்த இந்த இந்தியா வல்லரசாக மாறி இருக்கும் என்பதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். ஆனா இங்க கவனிக்கத்தக்க விஷயம் என்ன தெரியுமா? எந்த ஒரு தலைவரும் தன்னுடைய தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை முழுமையாக நிறைவேற்றியவர்களாக இந்த உலகத்தை விட்டு பிரியவில்லை. எந்த ஒரு தலைவரும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை முடித்தவர்களாக பரிபூர்ணப்படுத்தியவர்களாக இந்த உலகத்தில் அவர்கள் மரணிக்கவில்லை. மாறாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தலைமை பண்பை எப்படி தெரியுமா நிறைவேற்றினார்கள்? பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் ஒரு பழைய தலைமை பண்பை முழுமையாக முடிக்காம மரணிக்கிறாங்க. ஆனா எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணிப்பதற்கு தொண்ணூறு நாட்களுக்கு முன்னாலேயே ஹஜ்ஜத்துல் விதாவுல இந்த மார்க்கத்தை நான் உங்களுக்கு பரிபூர்ணப்படுத்தி விட்டேன் என்பதாக தன் தலைமை பண்பை பரிபூர்ணப்படுத்தியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றிருக்கின்றார். முதல்ல தலைமை பண்புனா என்ன? இந்த தலைமை பண்புனா என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது இந்த எத்தனையோ நீங்க தலைவர்களை எடுத்திருக்கலாம், நாம புகழ்கின்ற எத்தனையோ தலைவர்களை பார்த்திருக்கலாம். எந்த ஒரு தலைவரும் தன் சுயநலத்திற்காக இருக்க மாட்டார். எந்த ஒரு தலைவர் தன் சுயநலத்திற்காக இல்லாமல் பொதுநலமாக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்களோ அந்த தலைவர் தான் இந்த உலகம் போற்றும் தலைவராக மாறி இந்த உலகத்தை உலகத்தால் போற்றப்படக்கூடிய தலைவராக மாறுகின்றார். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த காலகட்டத்திலும் நப்சே நப்சே என்று சுயநலமாக இருந்ததில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும், ஏன் தன்னுடைய மரணிப்ப மரணிக்கும் தருணம் கூட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மதி உம்மதி என்று தன்னுடைய உம்மத்தார்களை நினைத்துக் கொண்டே இருந்தார்கள். தன்னுடைய உம்மத்தார்களுக்கு துஆ செய்தவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அன்பானவர்களே, ஒரு தலைவர் என்பவர் தன் சுயநலத்திற்கு அல்லாமல் தன்னுடன் இருக்கக்கூடிய பிரதிநிதிகளை பிரதிநிதிகள் மீது அக்கறை செலுத்துபவர் தான் ஒரு தலை சிறந்த தலைவர். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
அப்ப அந்த வீட்டுக்கு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு வராங்க. உம்மு சலிமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரையும் அழைத்துக் கொண்டு வருகிறார்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் தோளின் மீது ஏறி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. சந்தோஷமா விளையாடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரப்பிள்ளைகளோடு விளையாடுறாங்க, எவ்வளவு சந்தோஷம், சந்தோஷமா விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. திரும்பி பார்த்தா அழுக ஆரம்பிச்சுட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திடீர்னு அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா உங்களுடைய அழுகைக்கான காரணம் என்ன யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது, நான் இங்க இருக்கிறாரே ஹசன், இவர் விஷம் கொடுத்து கொல்லப்படுவார். இங்க இருக்கிறாரே ஹுசைன், ஹுசைன் இவர் கர்பலாவிலே கொல்லப்படுவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவிப்பு வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா உடனே சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு தான் எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்தது போல உங்களுக்கு ஒரு சிறப்பு துவா இருக்குல்ல, அந்த துவாவை பயன்படுத்தி இவங்க ரெண்டு பேத்துக்காக நீங்க துவா செய்யலாமே யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த துவாவை தான் நான் என்னுடைய உம்மத்திற்கு வைத்திருக்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தார்கள் சுயநலமாக காக்கவில்லை, இந்த உம்மத்திற்காக பொதுநலமாக வாழ்ந்ததின் காரணமாகத்தான் அன்று முதல் இன்று வரையிலும் உலகம் போற்றும் தலை சிறந்த தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கூட அன்ஹா அவங்க கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு அறையில இருக்கிறாங்க. கல்யாணம் ஆன புதுசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, யார் சொல்லலா எனக்காக துஆ செய்யுங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, அன்ஹா கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தஹஜ்ஜத்துல எந்திரிச்சு கையை உயர்த்துறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை உயர்த்திட்டாங்கன்னா வானத்தின் கதவுகள் திறந்து விடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை உயர்த்தி, யா அல்லாஹ், ஐஷாவுடைய முன் செய்த பின் செய்த மறைமுகமாக வெளிப்படையாக செய்த எல்லா பாவத்தையும் மன்னித்துவிடு யா அல்லாஹ் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தஹஜ்ஜத்திலே கையை உயர்த்தி துஆ கேட்ட உடனே ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குஷி தாங்க முடியல, எந்திரிச்சு ஒரு குதி குதிச்சாங்க ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொறுமையா ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பார்த்து சொல்றாங்க, ஐஷாவே ஐஷாவே, இந்த துஆவை தான் தினம் தினம் என்னுடைய உம்மத்தார்களுக்கு நான் கேட்டு வருகின்றேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தார்களை விட தன் சுயநலத்தை விட உம்மத்தி உம்மத்தி என்று இந்த உம்மத்தார்கள் மீது கவனம் செலுத்துபவர்களாக இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத்தப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. யார் சொல்லலாம், அல்லாஹ்வோட உங்களிடத்துல அனுமதி கேட்க என்னை அனுப்பிச்சு விட்டுருக்கிறான், இந்த உலகத்துல நீங்க வாழ்றீங்களா அல்லது பரிசுத்தமான அல்லாஹ்வின் இறைவன் பக்கம் இறைவனின் பக்கம் நீங்க செல்கின்றீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மல்லி உம்மத்தி பஅதி, எனக்கு பின்னால் என்னுடைய உம்மத்தை யார் பாதுகாப்பார் என்றார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன உடனே அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி மூலியமாக அறிவிக்கின்றான், லா தத்ருக்கு பஅத வலா நஹது, உங்களை உங்களுக்கு பின்னால் உங்களுடைய உம்மத்தை நான் கைவிட்டு விடவும் மாட்டேன், உங்களுடைய உம்மத்தை நான் அசிங்கப்படுத்தவும் விட மாட்டேன் என்பதாக அல்லாஹ் தஆலா வஹி மூலியமாக சொன்னதின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் சொல்றாங்க, குர்ரத ஐனி அன் ஆன், இப்பதான் என்னுடைய கண்கள் குளிர்ச்சி பெறுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக உம்மத்தி உம்மத்தி என்று உம்மத்திற்கு மீது உம்மத்திற்கு உம்மத்துக்கு மீது பிரதிநிதிகள் மீது அக்கறை செலுத்தியதின் காரணமாகத்தான் உலகம் போற்றும் தலைவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கின்றார்கள். நாம் எத்தனையோ உலகில் வாழக்கூடிய தலைவர்களை பார்த்திருப்போம், காமராஜர் பார்த்திருப்போம். தன்னுடைய பாக்கெட்டில் தன்னுடைய ஜோப்புல ஒரு ரூபா கூட இல்லாம மக்களுக்கு சேவை செய்தாங்க, மக்களுக்கு கல்வி பணியாற்றுறாங்க என்று எல்லாம் சொல்லி பார்ப்போம். ஆனால் அந்த தலைவர்களுக்கெல்லாம் தலைவராக விளங்கியவர் கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்து ஹிஜ்ரத் செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்குள் காலை எடுத்து வைத்து பத்து ஆண்டுகள் அவர்கள் செய்த புரட்சி, அவருடைய தலைமைத்துவம் யாரும் யாரும் மீற முடியாத, யாராலும் அடித்துக் கொள்ள முடியாத ஒரு தலைமைத்துவத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்தி காட்டியிருக்க நிகழ்த்தி காட்டி சென்றிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள போன உடனே சஹாபாக்கள் மக்கள் எல்லாம் கேள்வி கேட்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆசிரியராக இருந்து இந்த மாணவர்களுக்கெல்லாம் அந்த சஹாபிகளுக்கெல்லாம் கல்வி புரட்சி பண்ணார்கள். ஒரு தலைமைத்துவம் வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, பொருளாதாரத்திலும் ஒரு தலைமையை நிறைவேற்றினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த அளவுக்கு நாம் மதீனாவில் யூதர்களுடைய தொல்லை அதிகம். கடன் வாங்குறதா இருந்தாலும் யூதர்களிடத்துல தான் வாங்கணும். அன்சாரிகளுடைய பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா இருந்தாலும் யூதர்களிடத்தை ஒப்படைச்சிட்டு அவங்களை கேட்டுட்டு தான் கல்யாணம். அந்த அளவுக்கு ஒரு இது பொருளாதாரத்துல வீழ்ச்சி அடைந்தவர்களாக அன்சாரி தோழர்கள் எல்லாம் இருந்தார்கள். அதை திருப்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாபெரும் புரட்சியாக ஒரு தலைமை தலைவராக விளங்கினார்கள். சகோதரத்துவம் இன்று ஒரு சின்ன ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு நாட்டையே ஒரு மாநிலத்தையே ஒரு ஒற்றுமையாக வைத்துக் கொள்ள முடியாத இன்று திணறிக் கொண்டிருக்க திணறிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களை தன்னுடைய பிரதிநிதிகளை ஒற்றுமையுடன் வைத்திருக்கின்றார்கள். ஒற்றுமையுடன் வைத்து தன்னுடைய தலைமைத்துவத்தை சிறப்பாக நடத்தி சென்றிருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே விளங்க வேண்டும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இன்னும் வாழ இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் தலைவராக ஒரு உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப தலைவர்கள் எல்லாம் பணக்காரங்களா இருக்கணுமே, நபி ஸல்லல்லாஹு தலைவர்கள் எல்லாம் பணக்காரங்களா இருக்கணுமே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏழையா இருந்தாங்களே எப்படி தலைவராக முடியும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். யார் சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏழை? நாம பார்த்திருப்போம். மூணு நாள் இந்த இந்த வயிறு உணவு பார்க்கறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய பணக்காரர் என்று தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய பணக்காரர் என்று தெரியுமா?
அஸ்லம் என்றவர், அஸ்லம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய கூட்ட கூட்டத்தார்களுக்கு வர, அஸ்லிமு, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், நான் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டேன், எனவே நீங்களும் இஸ்லாத்தை கொண்டு ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லிட்டு, அத்தா முஹம்மது, முஹம்மது எனக்கு தந்தார். எதை தந்தாங்க? நாம் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்று நமக்கு பின்வரக்கூடிய சமுதாயம், அதற்கு பின்வரக்கூடிய சமுதாயம் வாழும் அளவிற்கு அத்தா முஹம்மது, முஹம்மது நமக்கு தந்திருக்கின்றார். எந்த அளவிற்கு ஆயிரக்கணக்கான ஆடுகள் மேயக்கூடிய அந்த ஆட்டு மந்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அஸ்லம் ரலியல்லாஹு அவர்களுக்கு தந்திருக்கின்றார்கள். எப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்தின் போது அவருடைய உருக்கு சட்டை ஒரு யூதர் இடத்தில் அடமானத்துக்கு இருந்துச்சு. ஏழ்மையாக வாழ்ந்த ரசூலுல்லாஹ் பத பணப்பதவியை விரும்பவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுக்க முழுக்க இந்த உம்மத்திற்காகவே பாடுபட்டார்கள். அப்பேற்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, வாழ்கின்ற எல்லா தலைவர்களுக்கும் தலைவராய் ஒரு தலை சிறந்த முன்மாதிரியாய் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்று ஆணித்தரமாக அடித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.